ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி சூப்பராக ரொம்ப தளு தளுன்னு ஒரு திருவாதிரை களி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி 1 கப்பு, பாசிப்பருப்பு, வெல்லம், அப்புறம் முந்திரி, கொஞ்சம் தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு தண்ணி, அப்புறம் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் இப்போ நான் 1 கப் அளவுக்கு பச்சரிசி அதை வந்து கழுவி நான் வந்து காய போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து முதல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த பச்சரிசியை வந்து வறுத்துக்கலாம். பச்சரிசி நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து பாசிப்பருப்பு அதையும் கழுவி காய போட்டு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா அரிசி வந்து பொரிஞ்சு வரும் இல்லையா, அப்போ அந்த மணம் பாசிப்பருப்பு அரிசி பொரிஞ்சு வந்து அந்த பாசிப்பருப்பு மணம் நல்லா வரும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து நம்ம வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வேறு ஒரு தட்டத்துக்கு மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை. சும்மா அதில் இருக்கிற தூசு மண் அதுக்கு வடிகட்டுறதுக்காக நம்ம வந்து பாகு வந்து சர்க்கரையை வந்து கரைச்சிக்க போகிறோம். 1.5 கப்பு, நான் 1 கப்பு அரிசிக்கு நான் 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா நீங்கள் 2 கப்பு போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து சுகர் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துப்போம். அதனால் 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துட்டு அதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். மூடி போடாமையே நம்ம கிளறி எடுத்துக்கலாம் இந்த திருவாதிரை களி. இப்போது நம்ம அப்படியே லேசாக வந்து அடியில் கொஞ்சம் தூசி மண்ணெல்லாம் இருக்குது, நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டு இது கூட வந்து 1 கப்பு அரிசிக்கு நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப்பு வந்து வெல்லத்துக்கு வந்து சேர்த்துட்டேன். மிச்சம் வந்து இன்னும் 3 கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா அந்த களி வந்து நல்லா தள தளன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து இல்லை உதிரி உதிரியாக வேணால் நீங்கள் 1 கப் அளவு தண்ணி கூட கம்மியாக வச்சுக்கலாம்.
இது கூட துருவன தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது கூட வந்து நம்ம 4 ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து முந்திரியும் நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு வந்து போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை பாகும் வந்து கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வந்து அந்த அரிசியும் பருப்பையும் வந்து இது கூட சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா வந்து கட்டி பிடிச்சிரும். கைவிடாமல் வந்து கிளறிட்டே இருங்க. விஸ்க் இருந்தால் கூட அதில் வச்சு கலக்குங்க. என்கிட்ட இல்லை, கரண்டிலே தான் நான் கலக்க போகிறேன். இதை அப்படியே நம்ம இது பண்ணி விட்டோம்னா அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். பொறுமையாக அடுப்பில் சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. இந்த மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கட்டி பிடிக்காது. இது கூட வந்து நான் நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இதில் அதிகமாக சேர்த்துக்கணுன்னு தேவையில்லைங்க. இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டா போதும். அது கூட வந்து முந்திரி வறுத்துருக்குறோம், அவ்வளவுதான். நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கட்டியெல்லாம் எதுவும் இல்லை. இது கூட வந்து நான் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலேயே வச்சு நம்ம மூடி போட்டு இது பண்ணிக்கலாம். விசில் வைக்கணுங்கிறது தேவையில்லை, இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சா நல்லா வெந்து வந்துடும். இது கூட நம்ம வறுத்த அந்த முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டோம்னா சூப்பரான திருவாதிரை களி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை இன்னொரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓவியா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாருங்கள், சூப்பராக தளு தளுன்னு திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோருக்குமே மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.